வணக்கம். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே இப்போல்லாம் என்ன நடக்குதுங்க? ஒரு கோயில் விசேஷம்னு சொன்னால் பூஜைக்கு போகிறோம், நல்ல கண்குளிர பூஜையை பார்க்குறோம், சாமியை கும்பிட்றோம், நல்ல மூக்கை முட்டை வெட்டிட்டு வரோம். எல்லாருக்கும் தான், நானும் உட்பட. அன்னதானம்டா யாருக்கு தான் விருப்பம் இல்லை? அதுவும் கோயில் சாப்பாடுன்னா நிறைய எல்லாருக்குமே விருப்பம் இருக்கும் இல்லையா? ஆமாங்க, உண்மையிலேயே அன்னதானம்னு சொன்னால் எந்த இடத்துல உயிர்கள் பசித்து இருக்குதோ அந்த இடத்துல நம்ம கொண்டு வழங்கும் போது தான் நம்மளோட கர்ம வினைகள், முன்னைய கர்ம வினைகளை வெற்றி கொள்வோம். அந்த வெற்றியின் போது தான் நமக்கு அந்த அன்னதானம் திருப்தி அளிக்கும் இல்லையா? இப்போதெல்லாம் கோயில்கள் அன்னதானத்தை போடுறாங்க, வீட்டில் சமைச்சு வச்சுட்டு வயிறார சாப்பிட்டு வரோம். இதில் என்னங்க இருக்குது? பகவத்கீதையில் கூறியிருக்காங்க, அன்னத் பவனி பூதனி. அன்னத் பவனி பூதனின்னு சொன்னால் உயிர்களிடத்து, அது மிருகங்களாக இருக்கலாம், எறும்பாக இருக்கலாம், மனிதனாக கூட இருக்கலாம். எங்கே பசித்திருக்கோ அங்கே வழங்குங்க. அந்த பசித்து இருக்கக்குள்ளே நம்ம சாப்பிட்டு நம்ம ஒரு வாழ்த்து கூறுறோம் இல்லை, அப்போ நம்மளோட கர்ம வினைகள் எல்லாம் நீங்கும், நம்ம வெற்றி அடைவோங்க. உண்மையிலே அதான் அன்னதானம். நம்மக்கிட்ட இருக்கா? எவ்வளவு இருக்குது சொல்லுவாங்க, எள்ளையும் ஏழா புரிங்கன்னு சொல்லி. உண்மையிலேயே அப்படி கொடுங்க. இருக்குன்றதுக்காக வச்சுட்டு கோயிலில் தான் போய் கொட்டணுமெண்டு இல்லைங்க. எங்கெங்கெல்லாம் உண்மையிலே சின்ன குட்டி பசங்க எல்லாம் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. நமக்கு உண்மையிலேயே உடையும் நம்ம தங்குறதுக்கு ஒரு வீடும் இருந்தால் நம்ம வாழ்ந்துடலாமாண்டு இல்லைங்க. நமக்கு பசிதான் உண்மையிலேயே நம்மளோட உயிரை கொல்லும் ஒரு என்னன்னு சொல்கிற விலங்காக இருக்கலாம். நம்மளை கொண்டே போயிடும் அந்த பசி வந்தால், ஒவ்வொரு வருத்தத்தை கொண்டு வரும். அந்த பசித்திருக்கும்போது நம்ம கொடுக்குற உணவு இருக்குல்ல, அதுலங்க நம்ம திருப்தி அடைகிறோம். அதானுங்க அன்னதானம். நன்றி. நான் உங்கள் சுலோ.